வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை செவன்த்லேருந்து stock market live class start ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்ட்ராங் ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு ஸ்டாக்லேயுமே ஃப்ரெஷ்ஷான என்ட்ரி எடுக்கிறதுக்கு பெஸ்ட்டான சான்ஸ் இருக்குது. ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டனுமே இங்கே பார்க்க முடியும். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரம் எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்ன இப்போ வரைக்கும் வீடியோவை லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் ஃபோர் த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பிஇ இங்கே டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா இங்கே டுவெல் பாயிண்ட் செவன் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து சேமான இண்டஸ்ட்ரி பியில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டான வேல்யூவேஷன் இங்கே நல்ல ஈக்குவலாக பார்க்க முடியுது. நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்கிற பேங்கிங் ஸ்டாக். அதனால் இங்கே நான் என்னோட எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் ஆர்ஓசிஇ இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதே மாதிரியே டெட் ஈக்விட்டியுமே இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா இம்பார்ட்டண்டான விஷயம் ஆர்ஓஇ இங்கே பார்த்தே ஆகணும். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இது ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் பார்க்க முடியுது. இதுவுமே ரொம்ப அதிகமாக அபோவ் ஆவரேஜ்க்கு மேலே இங்கே இருக்கிறது பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி. டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே one point one three percent நல்ல ஒரு டீசெண்டான டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே தந்துட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினாலும் இந்த ஸ்டாக்கை டெஃபினட்டாகவே கன்சிடர் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கில் இருக்கிற ஒரு மெயினான நெகட்டிவ் விஷயம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். பிளட்ஜிங் பர்சன்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வந்து கம்பெனி இங்கே பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. இது இங்கே ரொம்ப பெரிய நெகட்டிவான விஷயம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குன்னு பிடிச்சிக்கிங்க. சிக்ஸ்டீன் பர்சன்டில் அவங்களுடைய ஆல்மோஸ்ட் இங்கே அவங்களுடைய ஒரு செவன் பர்சன்ட்க்கு மேலே ஸ்டேக்ஸை வந்து இங்கே பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்னில் பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் இப்பயுமே பார்த்தீங்கன்னா டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நம்ம பார்க்கும்போது இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வர் வந்து தேர்ட்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேட் பேட்டர்னையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கே பார்க்க முடியும். கோவிட் இங்கே பேண்டமிக்லேருந்து ஒரு ரொம்ப பெரிய டவுன்ஃபால் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கேருந்து அப் ட்ரெண்டு இங்கே நல்லா கண்டினியூவாக மூவ்மெண்ட் தந்துச்சு. அண்ட் மூவ்மெண்ட் தந்ததுக்கு அடுத்தது இப்போ கரண்ட்டாக இருக்கிற இயர்ஸில் வந்து இங்கே சேட் பேட்டர்ன் ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். மா இந்த இந்த சேட் பேட்டர்னில் மட்டும் நல்ல ஒரு பெட்டரான சைட்வேஸில் தான் இங்கே மூவ்மெண்ட் வந்து இங்கே நல்லா கிளியராகவே இந்த இடத்துல பார்க்க முடியுது. அது சேட்டில் வந்து உங்களுக்கு நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். ஒன் மோர் இங்கே இம்பார்ட்டண்டான விஷயம், இதுவுமே இங்கே சார்ட் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். டூ ஹண்ட்ரட் டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, இதை விட டவுனில் தான் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே இங்கே நல்ல ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு. நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஸ்டாக் நேமே பார்த்தீங்கன்னா இண்டஸ்லேண்ட் பேங்க் லிமிடெட் தான். பேங்க் இதுவுமே இங்கே குவார்டர் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரெவின்யூ வந்து கண்டினியூவாக இங்கே எவ்ரி குவார்ட்டர்ஸ்லையுமே இங்கே இன்க்ரீஸ் பண்ணுறது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. சேமாக வந்து இப்போ கரண்ட்டாக இருந்தால் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் டுவெல் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவின்யூ வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். எவ்ரி குவார்ட்டர்ஸ் இதையுமே கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அட்வான்டேஜ் தான். அதே மாதிரியே இப்போ வந்திருக்கிற கரண்ட்டாக நெட் ப்ராஃபிட் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலேயே ரொம்ப அதிகமான, அதுவும் ஆல் டைம் ஹையில் நெட் ப்ராஃபிட்டை இங்கே போஸ்ட் பண்ணியிருக்கிறது இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். கிராஸ் என்பிஏ இதுவுமே சேம் வந்து லாஸ்ட் இயர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா one point nine eight percent இருந்துச்சு. அதை வந்து ஓரளவுக்கு அதிகமாகலாம் சொல்ல முடியாது, பி ஃப்ராங்காக சொல்லணும்னா ஓரளவுக்கு டீசெண்டாக கம்மி பண்ணி one point nine two percent இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அட்வான்டேஜ் தான். அதே போல் இங்கே நெட் என்பிஏ பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே லாஸ்ட் இயர் குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் நைன் பர்சன்ட்ல இருந்த நெட் என்பிஏ ஓரளவுக்கு ரிடியூஸ் பண்ணி zero point five seven percent கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இப்போயுமே நம்ம ஸ்டாக்கை வந்து இப்போ பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன்லையுமே அதை இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே சேட்டில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைட்வேஸில் நான் ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தேன். இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் வந்து இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த ரேஞ்ச்குள்ளேயே தான் இப்பயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டாக்குமே வந்து இங்கே சைட்வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே பாட்டமில் வந்துச்சு டாப்பில் போய் சேல் பண்ணால் ப்ராஃபிட், இங்கேயுமே கீழே பாட்டம் டாப்பில் அண்ட் த்ரீ தேர்ட் டைம்ஸ் இது வந்து ஃபோர் டைம்ஸ் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் எலெக்ஷன் இந்த டைமால் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்துச்சு அண்ட் வித்தின் ரொம்ப சீக்கிரமாகவே இங்கேருந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து சார்ட் பேட்டர்ன் நல்லா கிளியராக வந்து இங்கே கீழே வந்திருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்துமே நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்க முடியுது. இருந்தாலும் நம்ம ஒரு சேஃபர் சைடுக்காக வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னாலும் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேயே நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். இந்த டார்கெட்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நியர் அபவுட் ஒரு கேல்குலேஷன் பண்ணுற மாதிரினா வித்தின் ஒன் மந்த்க்குள்ளேயே இந்த டார்கெட்டுமே ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ரெண்டாவது ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் ஃபைவ் செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. R O C E return on capital employed இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்குது. இங்கே ரெண்டுமே சொல்லிச்சுன்னா ஓரளவுக்கு டீசென்ட் தான் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக ஆவரேஜில் இங்கே பார்க்க முடியுது. அதனால் நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒன் மோர் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். கம்பெனி கிட்ட எந்த ஒரு டெட்டுமே இல்லை. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா கடனே இல்லாத டெட் ஃப்ரீ கம்பெனின்னு இங்கேருந்து நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு ஒன் மோர் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே இங்கே ஜீரோ தான் இருக்குது. அதாவது கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இதுவுமே ஒன் மோர் வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். ஒரு விஷயத்தை இங்கே நோட் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாக இருக்க மாதிரி தெரியும். ப்ரமோட்டர் ஹோல்டிங் வந்து இங்கே ஜீரோ பர்சன்ட் தான் இருக்க இருக்கிற மாதிரி தெரியுது. இதை நான் வந்து என்னன்னு சொல்லிட்டு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டெக்னிக்கல் நீங்கள் சேட் பேட்டர்ன்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சம்வேர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேட்டையுமே வந்து இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு நல்ல இங்கே பார்க்கும்போது நல்லா கிளியராக பார்க்கலாம். நல்ல ஒரு ரேஞ்சில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே நல்லா கிளியராகவே இப்போ பார்க்க முடியுது. இங்கே சேட்டை நல்லா கிளியராக ரீட் பண்ணுங்கள். நான் வேணால் உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிக்கிறேன். இங்கேருந்து நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகுது, நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இப்பயுமே பார்த்தீங்கன்னா சேம் ரேஞ்சில் தான் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இந்த ஸ்டாக்கையுமே பார்க்க முடியுது பை பண்ணுறதுக்காக. நான் இப்போ உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிட்டு இருக்க இந்த ஸ்டாக் இந்த கம்பெனி நேமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். பிஎஸ்சி லிமிடெட் கம்பெனி தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். கம்பெனியுமே இங்கே இப்போ கரண்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கிற March twenty twenty four result பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இது நல்ல ஒரு பெட்டரான ஆல் டைம் ஹையில் வந்து இங்கே சேல்ஸ் வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல் டைம் ஹையில் தான் இங்கேயுமே நெட் ப்ராஃபிட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே லாஸ்ட் இயரோட இங்கே கம்பேரிசன் பண்ணுற மாதிரினா ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ டைம்ஸ்க்கு ஒரு நியர் அபவுட் ஒரு த்ரீ டைம்ஸ்க்கு ரொம்ப அதிகமான நெட் ப்ராஃபிட்டை வந்து இப்போ கரண்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கா ஃபைனான்சியல் இயர்ஸில் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இன்வெஸ்டர் செக்ஷனில் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ரீட்டைலர் இங்கே பப்ளிக் கிட்ட ஆல்மோஸ்ட் இங்கே ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் இங்கே ஸ்டேக்ஸ் இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா அதே வந்து இந்த இன்வெஸ்டர் செக்ஷனை இங்கே ரீட் பப்ளிக் இருக்குல்ல, அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே யாரெல்லாம் இங்கே ஒன் பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸ் வச்சுருக்காங்க இவங்க எல்லாருமே வந்து ஸ்ட்ராங்காக இந்த கேட்டகரியில் தான் வருவாங்க. அந்த பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட இங்கே ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாம் இல்லை. ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட தான் சம்வர் வந்து ஸ்டேக்ஸ் பார்க்க முடியும். அதனால் இதுலேருந்து என்ன கிளியராக தெரியுதுன்னா ஸ்ட்ராங் அண்ட் பிளேயர் கிட்ட தான் ஒரு நியர் அபவுட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் இங்கே ஸ்டேக்ஸ் பார்க்க முடியுது. And same time promoter holding வந்து ஜீரோவில் இருக்கிறது ஒரு பேனிக் வந்து இங்கே கிரியேட் பண்ணுற மாதிரி தெரியும். அந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங்லாம் பார்க்கக்கூடாது எப்பயுமே. ஸ்ட்ராங் ஹேண்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க, வீக் ஹேண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த மாதிரி தான் எப்பயுமே கம்பெனி இங்கே அனலைஸ் பண்ணும்போது பார்க்கணும். டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்னில் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரியே இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்சில் வந்து ரேஞ்சில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம டார்கெட் ஒரு சம்வேர் வந்து டென் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே காமிக்குது. இருந்தாலும் நம்ம சேஃபர் சைடுக்காக ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு எயிட் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம சேல் பண்ணாலுமே ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் இருக்கும். அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட் இல்லைனா ஒரு நைன் பர்சன்ட் சேஃபர் சைடுக்காக அந்த அந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன்லேயே நம்ம சேல் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேருந்துமே பார்க்க முடியும். இந்த ரெண்டு ஸ்டாக்கையுமே நான் அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட்டு நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட்டு த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்ட்ராங்கான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.